ஆ எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே டூ என்னோடய experience வந்து நான் வந்து வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து மேக்கப், mehndi, ஆரி ஒர்க், தெரக்கோட்டா இதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பாக இதை வந்து பாருங்கள். இல்லை எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதில் எனக்கு பார்க்க பிடிக்காது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ கண்டிப்பாக அந்த மாதிரி வீடியோ பாருங்கள். நீங்களும் லைஃப்பில் சக்ஸஸாக வரணும். வீடியோ மட்டுமே பார்த்துட்ருக்காம கேட்டுட்டு இருக்காமல் நீங்களும் அது பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ லைஃப்பில் வந்து சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். கையில் இருக்க அமௌண்ட் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்மளும் வேறு லெவல் வரலாம். நானும் அப்படி ஆரம்பித்தது தான். ஒரு ஐநூறுரூபா கிடச்சா கூட எனக்காக ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும், ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். அந் என்னோடய தொழிலை வளர்க்க என்ன வேணுமோ அந்த திங்ஸை வாங்கி இன்றைக்கி படிப்படியாக முன்னேறி எனக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு பெட்டராக இருக்கேன். நான் இதுக்கு மேலேயும் வளர்ந்து வருவேன். அதுக்காக தான் வந்து ஏன்னா நம்மளுக்குள்ள நம்ம ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணுங்களா. நம்மளை மற்றவங்க நம்புகிறாங்க நம்பலை, ஆனால் நம்ம மேலே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ். எனக்கு வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நீ நான் நிறைய பேரை கேட்டிருக்கேன், நீ வேஸ்ட்டு, நீ ஒன்றும் உனக்கு படிப்பு வராது, நீலாம் எப்படி போய் வாழ்க்கையில் முன்னேற போகிற, படிப்பு தான் எல்லாமே. ஏன் அத்தனைக்கும் எனக்கு சொல்லிக் கொடுத்த மிஸ் கூட படிப்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, நீ இதெல்லாம் வேஸ்ட்டு. ஆனால் அது உண்மை தான். ஓரளவுக்காவது படிப்பு வேணும், படிப்பு மட்டுமே வேணும், படிப்பே வேணாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதுக்கும் தாண்டி நம்மளோட திறமைன்னு ஒன்று இருக்குது. அதை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா திறமை மூலியமாகவும் நம்ம டெவலப் ஆகலாம் அப்படிங்கிறது என்னோடய ஒரு யோசனை. ஆனால் படிப்புங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப தேவை. படிப்பை வச்சுட்டே வந்து இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கவங்கள கூட இந்த மாதிரி மேக்கப், mehndi, ஆரி ஒர்க், தெரக்கோட்டா அந்த மாதிரி ஃபீல்டில் கூட சினிமா அந்த மாதிரி கூட பாட்டு, டான்ஸு அதுலேயும் வராங்க. ஆனால் படிப்புங்கிறது வேணும். ஆனால் டேலண்ட்டு மேலே ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை ஆயிரம் பர்சன்ட் வந்து நம்பிக்கை வச்சுருக்கீங்க, அதுலேயும் சக்ஸஸாக வராங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன சொல்ல வரேன்னா, பார்த்தீங்களா இன்ன வரைக்கும் பண்ண ஒர்க்கெல்லாம் இதை பாருங்கள். இந்த இந்த ஒர்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பேய் மாதிரி உட்காந்துட்டு எவ்வளோ மணி நேரம் நைட் நான் அங்கேருந்து mehndi முடிச்சுட்டு வரவே வந்து ஒரு ஒம்பதரை ஆயிடுச்சுங்க. இதை முடிக்கும்போது வந்து நைட்டு வந்து இது வந்து ஒரு மணிக்கிட்ட எடுத்த வீடியோங்க. ஆனால் நான் நினச்சிருந்தா டக்கு டக்குன்னு உண்மைக்குமே சொல்கிறேங்க, நிஜமாலுமே வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு வேலை தாங்க. உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதும் ஒரு வேலை தான். கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுக்காமல் டக்கு டக்கு டக்குன்னு மடித்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த வேலை வந்து ஒரு மணி நேரத்தில் முடிக்கிற வேலையை வந்து ரெண்டு மணி நேரம் ஆகுது. ஆனால் இருந்தாலும் நம்மளும் இவ்வளோ எஃபர்ட் போடுறோம், இப்படி சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு இன்னொருத்தர் பார்த்து நம்ம மூலிமா மோட்டிவேஷன் ஆகுறாங்க, அவங்களும் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது நமக்கு இதில் எஃபர்ட் போடலாம் இல்லைங்களா, வீடியோ பண்ணலாம் இல்லைங்களா. அதுக்காக தான் நான் வந்து ட்ரை பண்ணி உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டுட்ருக்கேன்.
அந்த பக்கம் சாய்ச்சி காமி வீடியோக்கு.
கண்டிப்பாக என்னோடய வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் அங்கே கூட போய்க்கலாம்.
இவ்வளோ நேரம் பார்க்குறவங்க எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க.
இப்படி வா, அப்போ தெரியும். இந்த பக்கம் அந்த ஸ்டேஜ் அழகாக இருக்கும்ல.
மறக்காமல் அந்த பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது பெல் பட்டனை பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க.
சாரி, மகாராஷ்டிரா ரொம்ப
அப்போ தான் நம்ம வீடியோ போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ரெகுலராக வரும்.
இந்த பக்கமா சாய்ச்சிக்கிறவா? ஆ, ஓகே.
ஓகே, நம்ம நேற்று போட்ட mehndi இன்றைக்கி போய் பார்த்து அவங்களுக்கு எவ்வளோ செவந்திருக்கு அப்படின்னு பார்க்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரா இருக்கு. இங்க அப்படி திருப்பி பேக் சைடு
அவங்களுக்கும் சூப்பராக இருந்தது. எந்த ஒரு டிசைனும் அது மாதிரிலாம் செலக்ட் பண்ணவே இல்லை.
அப்படி முன்னாடி திருப்பிக்கலாம்.
போனோம், டக்கு டக்குன்னு போட்டோம், சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்துக்குள்ளே போகும்போது எடுத்துகிட்டு இருந்தேன்.
அப்பதான் நம்மளுக்கு வந்து.
நெக்ஸ்ட் டே சூப்பராக இருந்துச்சுங்க. அதிகமாக வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஃபேஸ் வந்து காட்ட விரும்ப மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து அவ்வளோக்கா எதுவும் காமிச்சிக்கிறதில்ல. வேறு எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா அவங்க ஃபேஸ் வந்து அவங்களோட ரிவ்யூ ஃபேஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இவங்க வந்து ரொம்பவுமே எனக்கு ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. இவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே தான் எனக்கு ரெஃபர் பண்ணவங்க ஒருத்தவங்க, நான் மேக்கப் பண்ணவங்க ஒருத்தவங்க. ஆனால் எல்லாருமே வந்து ஒரே ஃபேமிலியாக குடும்பமாக என்னை வந்து ரொம்பவுமே வந்து எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணாங்க. சாப்பிட்றீங்களா, டீ காஃபி வேணுமா, அது எல்லாமே கேட்டாங்க. அது எல்லாமே கேட்டாலும் கேட்கலினாலும் நான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு வேலை செய்ய தான் போகிறோம். இப்போ நம்ம ஒரு கூலி வேலைக்கு சொல்கிறோன்னா அங்கே வந்து நம்ம நம்ம ஓனர் வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா அப்படி இப்படின்னு கேட்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. டீ தண்ணி வேணுமான்னு கேட்க மாட்டாங்க. நம்ம போகிறோமா, வேலையை செய்கிறோமா, வர்றோமா, நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம தான் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாரி நான் மைண்ட் செட் ஆயிடுவேன் ஃபஸ்ட்டே. அப்போ அப்படிங்கும்போது அவங்க பார்க்கல அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி தான் சாப்பாடோ டீ காஃபியோ எதை இருந்தாலும் சரி, சோறே இல்லைனாலும் சரி, நம்ம ஒர்க்கை பெஸ்ட்டே பண்ணணும். உண்மையாக அதை விடங்க நான் சாப்பிடாம சாப்பிடாம கொஞ்சம் அல்சர் பேஷண்ட் மாதிரி ஆகிட்டேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஒர்க் பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் நம்மளுக்கு பிரச்சனைகள்லாம் வருது, எனக்கு வருது. அதனால சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அல்சர் வந்தால் மறுபடியும் சரியாக சாப்பிட முடியல.